நமக்கெல்லாம் தெரியும், வயிற்றால போச்சு பேதி ஆச்சுன்னா ஆள் ரொம்ப டீலாவாக ஆயிடுவார் இல்லையா? வசீகரம்லாம் போயிடும், தாக்கத்தெலாம் போயிடும், அப்படியே சோர்ந்து போயிடுவார். இது எல்லாத்துக்கும் ஏற்படுறது தானே. அந்த மாதிரி மூன்று நாளாக பேதி ஆகி முகத்தில் உள்ள அந்த அழகெல்லாம் போய் தெம்பெல்லாம் போய் ஒன்றுமே இல்லாமல் தோல் எலும்பு மாதிரி இருக்குது. இப்போ ஹாஜா நிசாமுத்தீன் அவுலியா அவரை கூப்பிடுங்கன்னா வந்தவொடனே அந்த அழகு சுந்தரியை அவனுக்கு நிற்க வச்சு சந்திக்க வைக்கிறாங்க. அவரை பார்த்த ஒன்று அப்படியே திகைச்சு போயிட்டார். அன்னைக்கு பார்த்தா அவ்வளோ அழகாக இருந்துச்சு, இப்போ என்ன இது இப்படி இருக்குதுன்னு. இப்போ தான் ஷேக் அவங்க சொன்னாங்க, அவருடைய அழகை பார்த்துத்தானப்பா நீ காதலிச்ச, அவருடைய அழகை நான் இன்னும் சேமித்து வைத்திருக்கிறேன், வா காமிக்கிறேன். நாங்கள் பானையை திறந்து காண்பித்தார்கள் ஹாஜா நிசாமுத்தீன் அவுலியா. அதை பார்த்த உடனே அங்கேயே தௌபா செய்தார், தன்னுடைய தவறை உணர்ந்தார். ஷேக் மார்களுடைய சொல்லில் பலன் இருக்கிறது, ஷேக் மார்களுடைய செயல் ரீதியாக பலன் இருக்கிறது, ஷேக் மார்களுடைய பார்வையிலே பலன் இருக்கிறது. பார்வை என்று வருகிற போது ஹசரத் ஜுனைதுல் பக்தாதி ரஹமத்துல்லாவினுடைய ஒரு சம்பவத்தை நான் சொல்லுகிறேன், கேளுங்கள். இரநூத்தி பதினஞ்சில் பிறந்தவங்க ஹசரத் ஜுனைதுல் பக்தாதி ரஹமத்துல்லாஹி அலைஹி, கௌசுல் ஆலமுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க. இருபது வயசு தான் இருக்கும், அதிகமான வயசு இல்லை. அவங்களுடைய சொந்த தாய் மாமு சிர்ரி சுக்குத்தி ரஹமத்துல்லா, தாய் மாமு அவங்க, அவங்கள்ட்ட தான் அவங்க பாடத்தையே கற்றுக்கொண்டார்கள். இருபது வயசுல பாடத்தை கற்றுக்கொண்டு ஒரு நல்ல ஒரு திறமையான ஆலிம் ஜுனைதுல் பக்தாதி ரஹமத்துல்லா. தாய் மாமு சிர்ரி சுக்தி ரஹமத்துல்லா அடிக்கடி சொல்லுவாங்கன்னா, மக்களுக்கு மத்தியில் கொஞ்சம் பேசுப்பா, நான் பேசுகிற அளவுக்கு நான் பெரிய ஆளாக நான் பேச மாட்டேன், பேசுப்பா, இல்லை நான் பேச மாட்டேன். இந்த பார்வைக்கு சொல்கிறேன் நான். ஹசரத் ஜுனைதுல் பக்தாது ரஹமத்துல்லாஹி அலைஹி இரவிலே உறங்கினார்கள். நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவுல வந்தார். யா அபுல் காசிம் தகல்லம் அலன் நாஸ், அபுல் காசிமே மக்களுக்கு மத்தியிலே பேசுப்பான். நடுராத்திரி உடனே ஜுனைதுல் பக்தாது ரஹமத்துல்லா எழுந்திருச்சு, என்னது என்னுடைய மாமா சொல்ற மாதிரியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு போனாங்களேன்னு சொல்லி வேகமா ஓடி வந்து சிர்ரி சுக்குத்தி ரஹமத்துல்லா அவனுடைய வீட்டினுடைய கதவை தட்டினார்கள்.
சிர்ரி சிக்தி ரஹமத்துல்லா கதவை திறந்த உடனே சொன்னாங்க, நான் எவ்வளவோ சொல்லி சொல்லி பார்த்தேன், நீ கேட்க மாட்டேன்ட்ட. அல்லாஹு அக்பர். அவர்கள் பார்த்த கனவு இவர்களுக்கு தெரியும் என்றால் எவ்வளோ பெரிய மகான். அல்லாஹு அக்பர். சிர்ரி சிக்தி ரஹமத்துல்லா சொன்னாங்க, நான் எவ்வளவோ சொல்லி சொல்லி பார்த்தேன் கேட்கல, சொல்றவங்க சொன்னா தான் நீங்க கேட்பியோ. அதற்கு பிறகு மறுநாள் பகதாது மாநகரமே பரவுகிறது, ஜுனைதுல் பகதாதி என்று பேசுகிறார். கூட்டம் அலைமோதுகிறது. அந்த கூட்டத்தில் ஒரு பெரிய ஆலிம்சா மாதிரி, அவர் கிறிஸ்தவர், அவர் கிறிஸ்டின், முஸ்லீம் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு பெரிய தலப்பால்லாம் கட்டிக்கிட்டு, ஆலிம்சா கூட தோத்துரும் அந்த மாதிரி பெரிய அபால்லாம் போட்டுக்கிட்டு வந்து முன்னாடி வந்து உக்காந்துட்டார். இவங்க ஷேக்கு சாதாரணமான ஷேக், அவங்க பயான் பண்ணுறதுக்காக வந்து உக்காந்த போது இப்போ அவன் எந்திரிச்சு ஒரு கேள்வி கேட்குறான். ஐயோ ஷேக், மா மானா இத்தகி ஃபராஷத்தல் முஃமின் ஃபஇன்னஹு யன்துரு பிநூரில்லாஹ். ஷேக் அவர்களே, இதுக்கு என்ன அர்த்தம்? இத்தகி ஃபராஷத்தல் முஃமின், ஒரு முஃமினுடைய அகப்பார்வையில் இருந்து நீ பயந்து கொள், அல்லாஹுடைய நூரை கொண்டு அவர்கள் பார்க்கிறார்கள் அப்படின்னா அது எப்படி அகப்பார்வையில பார்க்க முடியுமா? அந்த ஒரு முஸ்லீம் இல்லைங்க, அவர் கிறிஸ்டின் அவன். ஹதரத் அவங்க ஜுனைதுல் பகதாதி ரஹமத்துல்லா கொஞ்ச நேரம் அப்படியே தலை கீழே போட்டாங்களாம். அப்ப சொன்னாங்கன்னா, அஸ்லிம், நீ முதல்ல இஸ்லாத்துக்கு வான்னு, முதல்ல கலிமா சொல்லி இஸ்லாத்துக்கு வர நேரம் உனக்கு வந்து விட்டது. கலிமா சொல்லி இஸ்லாத்துக்கு வா வந்தவொடனே சபைக்கு மத்தியிலேயே கலிமா சொல்லி இஸ்லாத்துக்கு வந்து விட்டார் அந்த கிறிஸ்தவர். ஏன் சொல்லுகிறோம்? பார்வையிலேயே சரிப்படுத்துவார்கள். ஷேக்மார்களுடைய பார்வையை எப்பொழுதும் சாதாரணமாக நினைக்க வேண்டாம். அல்லாஹுடைய நூரை கொண்டு பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். இது ஹக்கு, இது உண்மை, நாம் நம்புகிறோம். கண்ணியமிக்கவர்களே, அப்போ பார்வையில் பலன் இருக்கிறது, சொல்லில் பலன் இருக்கிறது, செயல்களிலே பலன் இருக்கிறது. அதனால் தான் நமக்கு ஒரு ஷேக் தேவை என்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, ஷேகுமார்கள் எப்படியெல்லாம் இருப்பார்கள், எப்படியெல்லாம் நமக்கு சரி செய்வார்கள் அப்படின்னு சொல்லி ஒன்று ரெண்டு விஷயத்தை சொல்லி இன்ஷா அல்லாஹ் முடித்துக் கொள்கிறேன். இப்போ நான் சொன்னதெல்லாம் பாவா அவர்கள் தமிழாக்கம் பண்ண அவுலியாக்களின் சகவாசம். அப்துல் கஃபூர் குரைஷி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் உருதுவில் எழுதிய அந்த கிதாபை நமது நானாபா பாவா அவர்கள் தமிழாக்கம் பண்ணியிருக்கிறாங்க. அதில் நிறைய இது போன்ற கராமாத்துகள், சம்பவங்கள். ஒருத்தர் வந்து காமிலான ஷேக்கு வேணும்னு சொல்லி ஊர் ஊராக அலைஞ்சாராம்.
அதில் பேர் இல்லை. காமிலான ஷேக் இவரா, இது இவர் வேண்டாம், அடுத்தவரை பார்க்கலாம், அங்கே பார்க்கலாம், அங்கே பார்க்கலான்னு சொல்லி கடைசியில் ஒரு பெரியார்கிட்ட போய், ஆனால் அவங்க அசல்ல காமிலான ஷேக்கு இவருக்கு தெரியாது. ஆமாம், இந்த ஷேഖுனா யாரு, முரீதுனா யாரு அப்படின்னா என்ன, எனக்கு விளக்கம் கொடுங்க. அப்பா சிக்கலான கேள்வியை கேட்டிருக்க, நீ உனக்கு பதில் சொல்லி ஆகணும். நான் பதில் சொல்கிறேன். சொல்கிறதுக்கு முன்னாடி நான் சொல்கிற ஒரு காரியத்தை நீ செய்யணும். சொல்லுங்க நான் செய்கிறேன். இந்த பக்கத்து ஊருக்கு போயிட்டு வா, வேற ஒன்றும் இல்லை. அங்கே நமக்கு தெரிஞ்சவர் ஒரு முரீது இருக்கிறாரு, அவர்கிட்ட நீ இந்த லெட்டரை நீ கொடுத்துடணும். நான் கொடுக்குற லெட்ரு. சரிங்க, போய் கொடுக்குறேன். அந்த லெட்டரில் எழுதுறாங்க, யார் அங்கே இருக்கிற முரீதுக்கு, இவர் நமக்கு வேண்டியவர், இவர் எவ்வளோ நாள் தங்கலாம், தங்கினாலும் நல்ல முறையில் கவனிக்கணும், இவரை நல்ல முறையில் உபசரிக்கணும், எல்லா ஏற்பாடும் செய்து கொடுக்கணும். ரெண்டாவது ஷரத்து, உன்னுடைய மகன்கிட்ட கண்டிஷனாக சொல்லிடு, இவருக்கு ஹிதுமத்து செஞ்சே ஆகணும்னு சொல்லி, இவருக்கு ஹிதுமத்து செய்யணும், பணி செய்யணும், கொஞ்சம் தாக்கி இது கண்டிஷனாக சொல்லிடு. கொஞ்சம் ரெண்டு வரி எழுதி கொடுத்து அனுப்புகிறாங்க. இவர் வெளியூருக்கு போய் அந்த பெரியவர் சொன்ன மாதிரி குறிப்பிட்ட அந்த நபர்கிட்ட போய் சீட்டை காமிச்சாங்க. ஷேகு எழுதி கொடுத்துருக்காங்கல்ல, ஷேகுடைய விருந்தாள் எப்படி கவனிக்கணும், ஒரே பராட்டாவும் ஒரே நாட்டு முட்டையும் ஒரே ஹல்வாவும் நல்லா சாப்பிட்றார். அதிகமாக சாப்பிட்டா என்ன ஆகும்? ஹீட்டான சூடான பொருள் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தால் என்ன ஆகும்? ஆசை வரும் இல்லை. இங்கே பாருங்க, இவர் ரொம்ப நாள் நல்லா சாப்பிட்டு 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 நஃப்ஸின் உத்வேகம் உடம்பெல்லாம் அப்படியே சூடாகி, இப்போ எனக்கு பணிவிடை செய்கிற பையன்கிட்ட தவறாக நடக்கணும்னு ஆசைப்படுறார். இவங்க எழுதி கொடுத்தாங்க பாரு, எப்படி பாருங்க, என்ன ஒரு பாடத்தை கற்பித்து கொடுக்குறாங்க. அது இப்போதான் புரியும் ஏன் வந்து ஹிதுமத்துக்கு பையனை போட சொன்னாங்க. இந்த பையன்கிட்ட தவறாக நடக்கணும்னு சொல்லி ஆசை வருது. அவர் நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரே ஹல்வாவும் முட்டையாக சாப்பிட்டாக்கா, ஒரே பராட்டாவும் ஆசை வந்து தவறாக நடக்க போகிற போது ஒரு கை வந்து பலார்னு அறைந்தது. அங்கேயே அவர் ஆடி போயிட்டார். என்னடா அது புதுசா இருக்குது, கை அரைந்து விட்டது, நம்ம முதல்ல எஸ்கேப் ஆயிட வேண்டியதுதான், இந்த இடத்த விட்டு போயிட வேண்டியதுதான் சொல்லி அவர் அங்கிருந்து கிளம்பி பயணம் பண்றாரு. பயணம் பண்ணிட்டு வந்து சேர்ற வரைக்கும் அது எந்த கையாக இருக்கும், யாருடைய கையாக இருக்கும், வந்து என்ன அரைஞ்சிருச்சேன்னு சொல்லி இதே ஃபீலிங் அவருக்கு. ஊர் வர வர கிட்ட நெருங்கும் போது அப்பதான் அவருக்கு புரியுது, நம்ம யாரை சந்திச்சோமோ அது அவருடைய கைதான் அப்படின்னு அல்லாஹ் விளக்கத்தை கொடுத்தான்.
அது அவருடைய கைதான், காமிலான ஷேக். இப்போ இவர் கேள்வி கேட்டார்ல, ஷேഖ்னா யாரு முரீதுனா யாருன்னு சொல்லி கேள்வி கேட்டார்ல, அதற்கு இதுதான் பதில். ஷேக் என்றால் முரீதீன்கள் பாவத்தில் சென்றாலும் தடுக்கக்கூடியவர்கள், மறைமுகமான முறையிலே உங்களை தடுப்பார்கள். நீங்க சிங்கப்பூர்ல இருந்தால் லண்டன்ல இருந்தாலும் சரி, இங்க உக்காந்துட்டு அவங்க தவஜுஹாத்துல தடுப்பாங்க. ஏய் எங்க போய்கிட்டு இருக்க, திரும்ப. இடையில கூட நான் யாரோ சொல்லி கேள்விப்பட்டேன், திருவண்ணாமலையில் ஒரு ஹாஜியார், அவங்க வந்து பிஸ்னஸுடைய லைனில் பெரிய தொழில் இருக்கிறதுனால அது சம்மந்தப்பட்ட லைனில் ஒருத்தர்கிட்ட பணம் தரலையோ என்னவோ சத்தம் போடுறதுக்காக போகலான்னு சொல்லி போய்கிட்டு இருந்தாங்களாம். ஷேகுனா பாபா அஹமத் கபீர் ஹசரத் அவர்கள் உடனே ஃபோன் பண்ணி, எங்கே போகிற, அதெல்லாம் பெரிய விஷயங்கள்லாம் போகாதுன்ட்டாங்க. திருச்சியில் உக்காந்து ஃபோன் பண்ணுறாங்கன்னா ஷேகுமார்கள் சாதாரணமாக எடப்படாதீங்க நினைக்காதீங்க, உள்ளத்தில் ஓடுகிற ஓட்டத்தை எல்லாம் அறிகிறார்கள். இப்படிதான் ஒருத்தர் என்ன செஞ்சார், அந்த அவுலியாக்கள் சகவாசம் இல்லை, இந்த சகவாசம் பாருங்கள் எவ்வளோ பெரிய வேலை செய்கிறது. ஆனால் நம்மெல்லாம் பாக்கியமாக கருதுகிறோம், அல்லாஹ் இன்று ஒரு நாள் முழுவதும் ஷேகுனாவுடைய சகவாசத்தில் இருக்கிறோமே என்று நினைக்கிற போது அப்படி பூரிப்படைகிறோம், சந்தோஷமாக இருக்கிறது. நம்ம அடிக்கடி பாபாவை சந்திப்போம், அப்படி விழுப்புரம் போவோம், அங்கே போவோம், இங்கே போவோம், ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அவ்வளவுதான், அதிகமாக கிடைக்காது. ஆனால் இன்று எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது, ஒரு நாள் முழுவதும் சகவாசத்தில் இருக்க போகிறோமே, இந்த சகவாசம் நமக்கு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி விடும். அல்லாஹ் கபூல் செய்வானா. ஒருவர் வந்து ஷேக்கிட்ட, ஹதரத் நான் உங்கள்கிட்ட பையத்தானது என்னவோ உண்மைதான், எல்லாம் இருக்கட்டும், ஆனால் அமல்களுக்காக வேண்டி சிரமங்களை எல்லாம் நம்ம எடுக்க முடியாது, ஆனால் கஷ்டத்தெல்லாம் எடுக்க முடியாது. ஷேக்கு கேட்டாங்கன்னா, உன்னை யாரப்பா சிரமத்தை எடுக்க சொல்கிறான், உன்னை யார் கஷ்டத்தை எடுக்க சொல்கிறான் அப்படின்ன உடனே, எனக்கு குடிக்கிற பழக்கம் இருக்குது, நான் குடிப்பேன். சரி குடி, யார் வேணாங்கிறான், இப்போ குடி, ஆனால் ஒன்றே ஒன்றுப்பா, எனக்கு முன்னால் குடிக்காது, என் முன்னிலையில் நீ குடிக்கக்கூடாது. சரி அவ்வளோதானே. அவர் புறப்பட்டு போனார். இப்போ உள்ள டாஸ்மாக்குக்கு போகிற மாதிரி நேராக டாஸ்மாக்கு போய் சரக்கை வாங்கினார். யாருக்கும் தெரியாமல் குடிக்கலான்னு சொல்லி ஒரு ஓரமாக போய் ஒதுங்குறாரு. அல்லாஹு அக்பர், ஷேக் அங்கே ஆஜராயிட்டாங்க.
அதான் ஷேக். அப்புறம் பார்த்தாரு, ஆ என்ன ஷேக் இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அங்கே போகிறாரு, இங்கே போகிறாரு. கடைசியில் வீட்டில் இருக்கிற ரூமுக்கு உள்ளே போய் தாப்பா போட்டுக்கிட்டார். என்ன குடிச்சு பழக்கமாயிட்டா குடிச்சு ஆகணும் இல்லை, நம்ம டீ குடிச்சே ஆகணும் போல. அவர் ரூமில் போய் என்ன செய்கிறாரு, சரக்கு அடிக்க போகிறாரு. ரூம்லேயும் ஷேக் ஆஜராயிட்டான். இப்படியே குடிக்காம குடிக்க முடியாம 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 குடியினுடைய தேட்டமே போய் கல்பு சுத்தமாகி தௌபா செய்து விட்டார். இதுதான் ஷேக். ஷேக்மார்கள் எங்களை எப்படி வழிநடத்துகிறார்கள் புரிந்து கொண்டீர்களா? எந்த இடத்தில் இருந்தாலும் ஷேக்மார்கள் பார்க்கிறார்கள், இது ஹக்கு, இது உண்மை. அந்த துவா செய்வோம். அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் ஷேக்குடைய சகவாசத்தின் பரக்கத்தால் அல்லாஹ் எங்களுடைய கல்வை பரிசுத்தமாக ஆக்குவான். ஒரு நாள் முழுவதும் நல்ல முறையிலே பயன்பெற்றுக் கொள்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானா. இங்கிருந்து விடைபெறுகிற நேரத்தில் அல்லாஹுவை உள்ளத்தில் சுமந்தவர்களாக வெளியேற வேண்டும். அப்படிப்பட்ட சாலிகான மக்களுடைய அந்த லிஸ்டிலே அந்த அவர்களுடைய அவர்களோடு அல்லாஹ் எங்களை சேர்த்து வைப்பானாக. பாபா அவர்களுக்கு உடல் சுகத்தை கொடுப்பானாக, ஆஃபியத்தை கொடுப்பானாக, ஆரோக்கியத்தை கொடுப்பானாக. இறுதி மூச்சு வரை பல பல மக்களை அல்லாஹும் பாபா அவர்கள் பொருட்டால் பல மக்கள் சாலிகன்களாக மாற வேண்டும், கல்பு சுத்திகரிப்பு ஏற்பட வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. பாபா அவர்களுடைய சந்திப்பு சகவாசம் எங்களுக்கு அடிக்கடி அடிக்கடி கிடைக்க வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக்கை நல்குவானாக. இந்த மஜ்லிஸை அல்லாஹ் கபூல் செய்வானாக. நம்முடைய கல்பு சுத்தமாக ஆகுவதற்கு இந்த இஜ்திமாவை அல்லாஹ் ஒரு காரணகர்த்தாவாக ஆக்கிவிடுவானாக என்ற துவாவோடு உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.